Hi guys, welcome to our channel ASTK. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா நண்டு கிரேவி. அதற்கு தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், கடுகு சிறிதளவு, கருவேப்பிலை சிறிதளவு, சின்ன வெங்காயம் 150 கிராம் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா பழுத்தது 2, அதையும் அரைச்சி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் சிறிதளவு, உப்பு தேவைக்கேற்ப, வத்தல் பொடி 2 டேபிள் ஸ்பூன், மல்லிப்பொடி 2 டேபிள் ஸ்பூன், நண்டு அரை கிலோ நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம், மிளகு 1.5 டேபிள் ஸ்பூன். அடுப்பில் வாணலியை வைத்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா நண்டு சூடுங்கிறதுனால நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தோம்னா அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா தக்காளி, அதையும் இது கூட நம்ம சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். கூடவே மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பிறகு தேவையான அளவு உப்பு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வத்தல் பொடி மல்லிப்பொடி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட நம்ம சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இது இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அவிச்சு வச்சுருந்தோம்ல நண்டு, அதை இது கூட சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா எல்லா இடத்துலையும் நல்லா பிடிக்கட்டும். பார்த்தீங்களா, இப்போ நல்லா மசாலா எல்லா இடத்துலையும் பிடிச்சிடுச்சு. இது கூடவே நம்ம மிளகு சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்களா, நண்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிக்கலாம். இதோ நண்டு ரெடி ஆயிடுச்சு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.